Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி Japanese matcha tea. ஜப்பானில் வாழ்கிறவங்க இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு இந்த டீயும் ஒரு காரணம். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த மாச்சா டீ நல்லா டார்க்கான இந்த பச்சை கலரில் இருக்கும். மணமாகவும் நல்ல அடர்த்தியாகவும் இருக்கும். இது 0 கேலரிங்கிறதுனால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இந்த டீயை எடுத்துக்கலாம். இது தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால அதிக கொழுப்பு நிறைஞ்ச ஃபுட்டை நாம் அவாய்ட் பண்ணிடுவோம். அதை சாப்பிட்ணுன்னு தோணாது. இந்த க்ரீன் டீயில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்ம ஸ்கின்னை எப்போவுமே பளபளப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுருக்க உதவுது. இப்போது இந்த மாச்சா டீயை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மாச்சா க்ரீன் டீ எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். இதை நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கணும். இது ரொம்ப நேரம் நல்லா கலந்து விட்டோம்னா ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கணும். ஒரு 5 நிமிஷமாவது இதை கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்போது இதோட மணமும் சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது சூடான தண்ணி விட்டு இதில் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போது இது கோல்டாகவும் நாம் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மாச்சா டீ கப்பில் எடுத்துக்கணும். கொஞ்சமாக இதே மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கணும். இதில் சில ஐஸ் க்யூப்ஸை போட்டுக்கலாம். இதில் சர்க்கரை எதுவும் சேர்க்காம சாப்பிடும்போது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கும். அப்படி நமக்கு இனிப்பு வேணும் அப்படின்னு தேவைப்பட்டால் தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ஹாட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும், கோல்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் இதில் milk shakes, ice cream, cake, biscuit இது எல்லாமே செய்யலாம். இப்போது இதில் மாச்சா பேடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/2 லிட்டர் பாலில் லெமன் ஜூஸ் விட்டுக்கணும். இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது இதுலேருந்து பன்னீர் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதை எடுத்துக்கலாம். இப்போது இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஈரப்பதம் எல்லாம் போன பிறகு இதை பேனில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதில் 50 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துக்கணும். இது நல்லா கலந்து விட்ட பிறகு 2 நிமிஷம் இதை மூடி வச்சிடணும். ஏன்னா இது நல்லா சாஃப்ட் ஆகிடும்.
2 நிமிஷத்துக்கு பிறகு திறந்துக்கலாம். இதில் 4 டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இது நல்லா கலந்த பிறகு matcha green tea ஒரு ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்த பிறகு இதில் 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். கைகளால் நல்லா பிசைஞ்சு விட்டு பேடாவாக செஞ்சு எடுத்துக்கலாம். மாட்சா டீயில் ஆஸ்டியோ பாதுகாப்பு இருக்கிறதுனால எலும்பு உறுதியாக இருக்கவும் உதவுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் உள்ள முக்கிய உறுப்பான கல்லீரல் நோய்கள்ல இருந்தும் பாதுகாக்குது. இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் எதுவும் வராமல் தடுக்குது. நம்ம பற்களுக்கும் நல்ல ஆரோக்கியத்தை தருது. நினைவாற்றலை அதிகரிக்குது. மூளை சுறுசுறுப்பாக செயல்பட உதவுது. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.